Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மோஸ்ட்லி எல்லாரோட ஃபேவரட்டாக இருக்கும். நம்ம கல்யாணத்தில் போனால் கண்டிப்பாக அந்த சாப்பாடு காரக்குழம்புக்கு இந்த கோஸ் பொரியல் பொல பொலன்னு வைப்பாங்க. பச்சை பயிரும் பார்த்தா குழஞ்சும் போயிருக்காது, பச்சை பயிறு நல்லா வெந்தும் இருக்கும், அதே சமயம் பொல பொலன்னு இருக்கும். நமக்கு எல்லாருக்கும் ரொம்ப காரம் கம்மியாக அந்த காரக்குழம்புக்கு பக்காவாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த கல்யாண வீட்டு கோஸ் பொரியல் எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த டிப்ஸோடு செய்யும் போது உங்களுக்கு கோஸ் பொரியல் பொல பொலன்னு இருக்கும், அதே சமயம் பச்சை பயிறு குழஞ்சும் போயிருக்காது. பச்சை பயிறு குழஞ்சா அப்புறம் கூட்டு போல் ஆகிடும் இல்லையா, நமக்கு பொரியல் போல் எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க நம்ம போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் இந்த மாதிரி கோஸை நல்லா மெலிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க, நல்லா எடுத்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம Unique rangoli and cooking channel இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டச் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனை கொடுக்கும்போது நான் கொடுக்குற வீடியோ உங்களுக்கு ஒன்று ஒன்றே வரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், ஒரு பேன் வச்சுட்டு ஒரு கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் வந்து ஒரு ஆஃப் கோஸ் அளவு கட் பண்ணியிருந்தேன், நான் மெலிசாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம சட்னி கரண்டின்னு சொல்லுவோம்ல, அதால் ஒன்றரை கரண்டி போல் நான் பாசி பருப்பை போட்டிருக்கேன். தண்ணி கொதிக்கும் போது அதை போடுங்க. அப்படியே இப்போ போட்டு இப்போ தண்ணி எப்படி இருக்குது, பாசிப்பருப்பு போட்டதும் ஒரு நுர போல் இப்படி கிளம்புதா, இந்த சமயம் வந்ததுமே நீங்கள் என்ன பண்ணிடணும், நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கோஸை சேர்த்துடணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம என்ன பண்ணணும், பச்சை பயிர் ரொம்ப வெந்த பிறகு நம்ம கோஸை சேர்த்தோம்னா அது கூட்டு டைப்பில் ஆகிடும். அதனால் ஒரு அப்படியே இப்போ பாருங்கள் நுர தட்டுதா, இந்த சமயமே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கோஸை எல்லாத்தையுமே நீங்கள் பேனில் சேர்த்துக்கோங்க. கோஸ் பொரியல் பொதுவாகவே உடலுக்கும் ரொம்பவே நல்லது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அல்சர் பிரச்சனை இருக்கிறவங்க கண்டிப்பாக இதை நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா சில பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த கோஸை நைட்டு வேக வச்சு தண்ணி மூடி வச்சுருவாங்க. விடிய காலம் தண்ணியை இருத்து குடிக்கும்போது வயிற்று புண்ணு ஆற்றும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் அப்படி செஞ்சதாக சொல்லுவாங்க. அந்த காலம்னா அதாவது எங்கள் பாட்டி காலத்தில் இப்படி செஞ்சதாக சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், இப்போ நம்ம பாசிப்பருப்போட கோஸை சேர்த்ததும் ஃபுல்லாக அடியில் அந்த பாசிப்பருப்பு எல்லாமே மேலே வர்ற அளவு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி மேலே வந்துருச்சா, இந்த பதம் வந்ததும் தண்ணி நம்ம ஒரு கிளாஸ் அளவு திட்டமாக வச்சோம்னா குழஞ்சி போகாமல் இருக்கும், நமக்கு நல்லா வெந்தும் வந்துடும். இப்போ அடுப்பை வந்து பத்து நிமிஷம் போல் லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. வச்சுட்டு அப்பப்போ எடுத்து கிளறி விடுங்க. நமக்கு மஞ்சள் பொடி போட்டால் நம்ம வீட்டில் செஞ்ச போல் ஆகிடுமா, நமக்கு கல்யாண வீட்டில் செய்கிற மாதிரியே வேணுன்றதை தான் நான் மஞ்சள் பொடி போடல. இப்போ இதுக்கு தேவையான அளவு நான் உப்பை போட்டு அப்பப்போ கிளறி கிளறி விடுங்க. அப்போ அதே சமயம் நமக்கு பச்சை பருப்பும் வெந்திருக்கும், கோஸும் நமக்கு நல்லா வெந்து வந்துடும். என்ன அப்பப்போ எடுத்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வந்துடும் கிளறி கிளறி விடுங்க. இப்போ அப்படி தான் நான் செஞ்சிட்ருக்கேன். இப்போ பாருங்கள், ஓரளவு நமக்கு நல்லாவே வெந்த போல் போ வந்துருச்சு பாருங்கள். ஆனால் அதே சமயம் பொல பொலப்பாகவே இருக்குது பாருங்களேன். அதுக்கு ஒரே டிப்ஸ் என்னென்னா, பச்சை பருப்பு வேகிறதுக்கு முன்னாடியே நம்ம கோஸு அந்த டிப்ஸை மட்டும் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நல்லாவே நமக்கு வெந்து சூப்பராக வந்துருச்சா. இப்போ என்ன பண்ணணும், இது எல்லாமே அந்த பிளேட்டில் நீங்கள் அப்படியே மேலே மூடி வச்சுருந்தோம் பாருங்கள், அந்த பிளேட்லேயே மாற்றிடுங்க. அதில் லைட்டாக நமக்கு கோஸில் லைட்டாக நமக்கு தண்ணி இருக்க தாங்க செய்யும். அந்த தண்ணி வந்து நம்ம அப்புறமேட்டா கோ நம்ம வெங்காயம் வதக்கும் போது சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், பச்சை பயிறு கோஸு எல்லாமே நமக்கு நல்லா வெந்த போல் வந்துருச்சு பாருங்கள். பொதுவாகவே கோஸில் வந்து நல் நான் சட்னி ரெசிபி நான் உங்களுக்கு ஏற்கனவே ஷேர் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக அதையும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா கோஸ் பொரியல் எல்லாருக்கும் பிடிக்கும்னு சொல்ல முடியாது, அது காரக்குழம்புக்கெலாம் பக்காவான ஒரு சைட் டிஷ்ஷாக இது இருக்கும். இது இப்போ பாருங்கள், இப்போ அந்த பிளேட்டில் ஃபுல்லாக மாற்றிடுங்க. லைட்டாக தண்ணி இருக்கிறதையும் உங்கள்கிட்ட வீடியோவில் நான் காமிச்சிருக்கேன் பாருங்கள். அந்த தண்ணியும் அந்த பிளேட்லேயே மாற்றிட்டு திரும்பி அதே பேனே வச்சுக்கோங்க.
வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் போட்டுக்கோங்க. எண்ணெய் சூடு ஏறினதும் கொஞ்சமாக எப்பயும் போல் கடுகு உளுத்தம்பருப்பு மட்டும் போடுங்க. நம்ம கல்யாண வீட்டில் செய்யும்போது கண்டிப்பாக கடலப்பருப்பு மோஸ்ட்லி போட்டிருக்க மாட்டாங்க. அதனால் நம்ம வந்து பச்சை பருப்பு போடுறதுனால கடலப்பருப்பு அவாய்ட் பண்ணிடலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகும் உளுத்தம்பருப்பும் போட்டுக்கோங்க. காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகா, ஒரு நார்மல் சைஸ் வெங்காயத்தை நான் கட் பண்ணி வச்சுருந்தேன். போட்டு நல்லா சுருள்ள வதக்குங்க. அந்த கண்ணாடி பதம் வரும் பாருங்க, அது வரைக்கும் வதக்குங்க. உங்களுக்கு கோஸில் உப்பு கம்மியாக இருக்கிற போல் தெரிஞ்சால் இப்போ இந்த வெங்காயத்துக்கு தனியாக நீங்கள் கொஞ்சமாக சேர்த்து அதையும் அதில் போட்டு வதக்கிக்கோங்க. எனக்கு கோஸில் இருக்கிற உப்பே போதுன்றதால நான் அதில் சேர்க்கல. உங்களுக்கு அதில் உப்பு போதும் அப்படின்னா அதோட நிறுத்திக்கோங்க. இப்போ பாருங்கள், அந்த பிளேட்டில் கொஞ்சமாக தண்ணி இருந்ததா அதை ஃபஸ்ட்டு அந்த ஆனியனோட சேர்த்துக்கோங்க. ஏன்னா கொஞ்சமாக தான் இருக்குது தண்ணி பாருங்கள். அதை சேர்த்து அந்த தண்ணி அதில் படும்போது நமக்கு நல்லா ஒரு வெங்காயம் வந்து வெந்த போல் ஒரு பதம் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நல்லா நமக்கு அந்த வெ தண்ணியை சேர்த்தாச்சு. ஸோ அந்த தண்ணி சுண்டனதும் நம்ம வேக வச்சு வச்சுருந்த பாசிப்பருப்பும் கோசியும் அதில் போட்டு நல்லா கிளறு கிளறுன்னு கிளறுனிங்கன்னா நமக்கு நல்லா பொல பொலப்பாக வரும். அதை போட்டு கிளறி ஒரு ரெண்டு நிமிஷத்துலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் வந்தால் போதும். அதில் இருக்கிற அந்த நீர்த்தன்மை குறைஞ்சதுனாலே நமக்கு சூப்பராக வெந்து வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், போட்டு நல்லா இப்போ அடுப்பை வந்து இவ்வளோ நேரம் நம்ம ஃபுல்லோ ஃப்ளேமில் வச்சுருப்போம். இப்போ ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் அடுப்புக்கிட்டே இருந்து அப்படியே கிளறி கிளறி விட்டிங்கன்னா நல்லா சூப்பராக நமக்கு வந்துடும். கடைசியாக ஃபைனல் டச்சாக எப்பயும் போல் நீங்கள் கொஞ்சமாக கருவேப்பிலையை போடுங்க. கோஸ் பொரியல் இல்லையா, கண்டிப்பாக கொத்தமல்லி தழை போட்டால் இன்னும் கொஞ்சம் வாசனை கூட பக்காவாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நல்லா இப்போ உங்களுக்கு நான் கிளற கிளற பொலபொலப்பு ஃபுல் ஃப்ளேமில் இருக்கும்போது எந்த அளவு பொலபொலப்பு வருதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். இப்போ ஃபுல் அதனால உங்களுக்கு நீர்த்தன்மை ஃபுல்லாகவே அந்த கோஸில் இருக்கிறது எல்லாமே போயிடுச்சு. இப்போ கொஞ்சம் கருவேப்பிலையை போட்டாச்சு. அடுத்து ஃபைனல் டச்சாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழையை போட்டு கிளறு கிளறுன்னு கிளறி நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டா நமக்கு சூப்பரான கோஸ் பொரியல் ரெடி ஆகிடுது ஃப்ரெண்ட்ஸ். ஆறின பிறகு இந்த பொல பொலப்பு நமக்கு கண்டினியூவாக இருக்கும். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்கா. இப்போ நான் ஸ்பூனில் எடுத்தும் காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவு பொல பொலப்பாக இருக்குது. அதில் இருக்கிற நம்ம செஞ்சு முடித்த பிறகு இருக்கிற ஒரு பாசி பருப்பி நான் உங்கள்கிட்ட எடுத்து காமிச்சிருக்கேன் பாருங்கள். குழையாமல் இருக்குது பாருங்கள். நம்ம கல்யாண வீட்டில் செஞ்சோம்னா எப்படி இருக்கும், அதே வீட்டில் அதே மாதிரி இருக்கா ஃப்ரெண்ட்ஸ். இதே இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.